Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு வரமிளகாய், மூணு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கலர் மாறக்கூடாது. இப்போ கண்ணாடி பதம் வந்ததும் இதில் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை கால் கப் அளவுக்கு சேர்க்குறேன். இந்த பொட்டுக்கடலை சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டுடலாங்க. சூடு ஆறி வரட்டும். இப்போ ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி விடாமல் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து சட்னி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ தாளிப்பு கலவையை நம்ம சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. டிஃபன் ஐட்டத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் ஒரு முறை சட்னி அரைச்சி பாருங்கள். இனி டிஃபன் ஐட்டத்துக்கு எப்போவும் இந்த சட்னி தாங்க செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.